இன்னொரு கட்சியை அழித்துதான் பாஜக வளரணும் அவசியமில்லை, ஒரே போடாக போட்டுள்ளார் annamalai. பிரதமர் மோடி ஏப்ரல் 6ஆம் தேதி ராமேஸ்வரம் வருகிறார். அதிமுக கூட்டணி குறித்து கருத்து கூற விரும்பவில்லை. ஸ்டாலினுக்கு மக்கள் ஆதரவு குறைந்து வருவதாகவும் annamalai கூறியுள்ளார். அதாவது தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளிக்கையில், பிரதமர் மோடி ஏப்ரல் 6ஆம் தேதி ராமேஸ்வரம் வரவுள்ளார். அரசு விழாவில் பங்கேற்ற பின்னர் மதுரை வழியாக திரும்புவார். தேர்தலுக்கு பின் பிரதமருடைய முதல் தமிழக பயணம் இதுவாகும். மாநில அரசு பாதுகாப்பு அளிக்க தவறினால் மத்திய அரசு பாதுகாப்பு வழங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதிமுகவுடன் பாஜக கூட்டணி குறித்து கருத்து தெரிவிக்க விரும்பவில்லை. என்னுடைய நிலைப்பாட்டில் எந்தவித மாற்றமும் கிடையாது. அரசியலில் தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு இல்லை. எதிர்க்கட்சித் தலைவராக எடப்பாடி பழனிசாமி உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து அனைத்து உரிமையும் உண்டு. அமித்ஷா மற்றும் நிர்மலா சீதாராமனை செங்கோட்டையன் சந்திப்பதில் தவறும் இல்லை. கூட்டணி குறித்த விவகாரத்தில் அமித்ஷாவின் கருத்தே இறுதி கருத்து எனவும் சொல்லியுள்ளார். செங்கோட்டையன் பயணம் குறித்து யூகங்கள் எழுப்பப்படுகின்றனர். திரைமறைவில் யாரும் சந்தித்து பேச வேண்டிய அவசியம் பாஜகவுக்கு கிடையாது. டெல்லியில் அமர்ந்து தமிழக அரசியலை என்றைக்கும் பாஜக கட்டுப்படுத்தாது. அதிமுக உட்கட்சியை விவகாரத்தில் தலையிட வேண்டிய அவசியம் பாஜகவுக்கு இல்லை. இன்னொரு கட்சியை அழித்துதான் வளர வேண்டும் என்ற எந்த ஒரு அவசியமும் பாஜகவுக்கு இல்லை என்றும் சொல்லியுள்ளார். சி ஓட்டர் நடத்திய கருத்து கணிப்பில் முதல்வர் ஸ்டாலினுக்கு மக்கள் ஆதரவு குறைகிறது. கருத்து கணிப்பில் கூட முதல்வர் ஸ்டாலின் முதன்மை பெறவில்லை. மக்கள் ஆதரவு குறைந்து வருகிறது. ஒரு மாநிலத்தில் மோசமான முதல்வராக இருந்தாலும் 40-43% ஆதரவு கிடைக்கும். ஆனால் இவருக்கு 25% தான். விஜய் தனது அரசியல் நிலைப்பாட்டை தெரிவித்துள்ளதை வரவேற்கிறேன். டெல்லியில் பேசும்போது தொண்டனாக பணியாற்றவும் தயார் எனவே கூறியுள்ளேன். அதன் பெருமைகளையும் உணர்ந்து கொள்ளுங்கள். annamalai அரசியலுக்கு வந்தது அதிகாரத்திற்கு கிடையாது. விஜய்க்கு பாதுகாப்பு அளித்தால் அவரது கட்சியுடன் உறவு கிடையாது. மாநில அரசு பாதுகாப்பு அளிக்க தவறும் போது மத்திய அரசு பாதுகாப்பு அளிக்கிறது எனவும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.